السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுர் ரப்பி அக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஜமீஅ குல்லி ஹதீஆத்தினா யா அர்ஹமர் ராஹிமீன் இர்ஹம்னா. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன் வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன் வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன். வஅன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கால் அவ்சானி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் பிஅஷர கலிமா. கால லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ வ இன் கத்தல வ ஹுர்ரிகத் வலா தஅகுன்ன வாலிதைக வ இன் அமரக அன் தஹ்ருஜ் மின் அஹ்லிஹா வ மாலிக வலா தர்கனு ஸலாஹ் மக்தூபத்தன் முத்தஅம்மிதா ஃபஇன்ன மன் தரக்க ஸலாத்த மக்தூபன் முத்தஅம்மிதன் ஃபகத் பரீத்து மின் ஸிம்மத்துல்லாஹ் அவு கமா கால்.
சர்வ புகழும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா குலா சக்கூர், அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத் என்னும் சாந்தியும் அல்லாஹுவின் அருளை பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் வாய்ப்பாக தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அவர்களின் மீது நிரந்தரமாக செலவாத்தை சொல்லி அவருடைய அருளை நமக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே சர்வ புகழும் சாந்தியும் சலவாத்தும் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தமர்கள், அகல பைத்துக்கள், அஸ்ஹாபுல் பத்ரியின் வல் உஹதியின் வல் ஹந்தக்கியின் அனைத்து சஹாபாக்களும், இமாம்கள், ஆரிஃபுகள், குத்துபுகள், அக்தாபுகள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் கருணையும் வாழ்த்தென்னும் சுபசோபனமும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு ஒரு அருள் வாய்ந்த புனிதம் நிறைந்த மாதமாகிய ரமலானை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த ரமலான் வருவதற்கு முன்னாலேயே நமக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு விதமான அருள்களை கொடுத்திருந்தான். இந்த அருள்களில் நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு மிகப்பெரிய நியமத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தான். நாம் இஸ்லாமியர்களாக இயற்கையிலே வந்தோம் என்பதை பார்த்து அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்து நாம் கடமைகளை நிறைவேற்ற தவறியவர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பனிரெண்டு மாதத்தில் அருள் வாய்ந்த மூன்று மாதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதிலே நம் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தமாக நமக்கு அருள்பாலித்த ஒரு மாதம் அல்லாஹும்ம பாரிக் லனா நல்லா கவனிங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். சூஃபியாக்கள் இதோட ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா, இந்த துவாவை இந்த புனித ரமலானின் அருள் கொடைகளை அடைவதற்காக, அருள் நியமத்துக்களை பெறுவதற்காக, அந்த அருளை நமக்குள் ஒளி வீச செய்வதற்காக இரண்டு மாதங்கள் பிரத்யேகமாக துவா சொல்லி கொடுத்தாங்க. ரஜபு, ஷாபான். இந்த ரஜபு யாருடைய மாதம், ஷாபான் யாருடைய மாதம், ரமலான் யாருடைய மாதம் என்பதை நாம் அறிந்திருந்தாலும் கூட அதற்குண்டான ஒரு புண்ணிய வாய்ப்பை நாம் இழந்தவர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எதற்கெடுத்தாலும் ஆதாரம், எதை சொன்னாலும் கருங்காலியான தருதலையான நிலை, எதில் இருத்தாலும் குழப்பங்கள். இவ்வாறாக இந்த மாதத்தின் அருளையெல்லாம் தட்டி சுரண்டி பிதைக்குகின்ற பிணங்களை போன்று இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மனிதனாகிய நாம் சிந்திப்பது என்பது இல்லை. மனிதனாகிய நாம் அந்த சிந்திக்கின்ற ஆற்றல்களை இழந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு எங்க ஒரு சாலிகான நிலையில உபதேசிக்கப்படுகின்றது, அந்த உபதேசங்களை மக்கள் வெறுக்குகின்ற ஒரு காலகட்டங்கள். எத்தனையோ ஷரியத்தின் தலைகள், பழுத்த பழங்கள் அல்லாஹ்வை ரசூலை ஷரியத்தை போதித்து கொண்டுதான் இருக்கு. முதல்ல நீங்கள் ஒன்றை வணங்கணும். ஷரியத் என்றால் என்ன, தரீக்கத் என்றால் என்ன? இஸ்லாமியனாக பிறந்தால் போதாது, இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்தால் போதாது, இஸ்லாமியனாக அடையாளங்களை இட்டுச் சென்றால் பத்தாது. எவனுடைய உள்ளத்தில் எவனுடைய உள்ளத்தில் கடு அளவு ஈமான் இல்லையோ, மாணவியின் ஹுப் இல்லையோ, அவன் ஈமானில் நிரந்தரமாக இருக்க முடியாது. ஹுப்புன் நபியு அலல் இன்சானி முஃப்தரது. மாணவியின் மீது பிரியம் வைப்பதற்க கட்டாய கடமை, ஃபர்லு. யா சையதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ். அந்த ஃபர்லை தனக்குள் வளர்த்து கொள்வது ஒரு ஆன்மீக நிலையில் வெற்றி பெற்றக்கூடிய உச்சகட்ட நிலையாக இருக்கும். ஆனால் எல்லாம் மாறி போய் கிடக்கு. இஸ்லாம் என்றா ஒரு நாளில் கற்றுக்கலாம், குர்ஆனை காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் குர்ஆனுடைய அறிஞனாக மாறிடலாம், மில்லியன் பில்லியன் டிரில்லியனாக ஆகிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஏய், ஒரு பயலும் கிழிஞ்ச டவுசரை கூட எதையும் போட முடியாது. கிழிஞ்ச டவுசரை தவிர எதையும் போட முடியாது. நல்லா விளங்கிக்கங்க.
அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் அறிவதற்கு உன் வாழ்க்கை முடிந்துவிடும். லாமை எங்க அறிவே, மீமை எங்க அறிவே? அறிதல் என்பது புரிதலை கொண்டு இல்லை, அருளை கொண்டுதான் அறிய முடியுமே தவிர பொருளை கொண்டு வாழ்ந்து மனைவி மக்களின் சுரண்டிகளை சாதாரண இன்பத்திற்காக ஒரு சிறிய தசை கட்டியை மிம்மா இன் மஹீனில் படைத்த அந்த கட்டியை நாம் நேசித்து வாழ்ந்தால் உண்மை விசுவாசம் கொண்டு விட முடியுமா? அதனால் தான் உணர வச்சான்ல. ஒரு மாசம் இல்லை, பாரிக்லனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிகுனா ரமலான் என்று கேட்க வச்சான்ல. கெஞ்சினியா நீ? ஆனா இந்த ரமலானை என்ன நாம அடைஞ்சோம்? மூன்று நியமத்துக்களாக பிரிச்சான். அவ்வலுகு ரஹ்மத்துன் வ அவுசத்தஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிரஹு இத்துக்கும் மினன் நீரான். மூணுக்கு மூணு சப்ஜெக்டை வச்சுட்டான்ல. முப்பது கோடி மில்லியன் கொடுத்தாலும் கூட ஒரு ரஹ்மத்தை அடையவே முடியாது. அப்போ இந்த ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் இரண்டு மாதங்கள் நாம் தன்தண்டிப்பு செஞ்சோம். அல்லாட்ட வேண்டினோம், கேட்டோம், கெஞ்சினோம். ஒரு ஒரு துவாவிலும் நாம் கேட்டோம். சாலிஹீன்கள் கேட்காத நேரமே இல்லை. குத்துபுகள் அக்தாபுகள் ஓதாத நொடியும் மூச்சுக்களுமே கிடையாது. அப்படி கேட்டு வாங்கி வந்த இந்த ரமலான் நம்மை விட்டும் கழிவதற்கு முன்னால் நாம் ஒரு நற்சிந்தனையை நமக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நற்சிந்தனை குழப்பமின்றி, குழம்பாமல், குழப்பக்காரர்களோடு இணையாமல், வல்லதீன ஜாகது ஃபீனா லநஹ்தி என்னஹும் சுபலனா என்ற ஆயத்தை நிலை கொண்டு நிலைநாட்டி நாம் எடுப்போமேயானால், அங்கே இது கிடைச்சிச்சு அங்கே அது கிடைச்சிச்சுன்னு சொல்றானே பூமியில. ஒரு இடத்துல தங்கம் கிடைச்சிச்சுன்றான், ஒரு இடத்துல நித்தியம் கிடைச்சிச்சுன்றான், ஒரு இடத்துல கறி கிடைச்சிருச்சுன்றான். கறியா போன மனுஷன். ஆனா இதெல்லாம் எடுப்பதற்கு அங்கு ஜிஹாத், தண்டண்டிப்பு தேவை. வல்லதீன ஜாஹது ஃபீனா. அப்ப அல்லாஹ்வை ரசூலை எடுத்து நாம் அனுபவிப்பதற்கு நமக்கு ஒரு தண்டண்டிப்பு வேணுமா இல்லையா? அதற்கு தான் சொன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வமன் யத்தகில்லாஹ் யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதரா. என்ன குர்ஆன் நாம் ஓதிக்கிட்டு இருக்கோம், குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆனை சிந்திக்கிறோம். நான் முஸ்லீம், நீ நான் முஸ்லீமா தானப்பா இருக்க. நாம் முஸ்லீம் இல்லை, நான்.
அப்ப சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எங்கே இருக்கு? முதல்ல விலங்கு இஸ்லாம்டா என்ன, இஸ்லாத்தின் கோட்பாடு கொள்கைகள் என்ன, இஸ்லாத்திலே அதன் கொள்கையிலே அல்லாஹ் சொன்னது என்ன, ரசூல் சொன்னது என்ன, நமக்கு தெளிவாக காட்டி கொடுத்த வாழ்க்கை எது? இதெல்லாம் புரியாமல் ரெண்டு நாளில் ஒரு நாளில் அரை நாளில் குரானை தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் அங்கே போவோம், நாங்கள் இங்கே போவோம், ராக்கெட்டில் போவோம், எலியனோட வாழ்வோம், எலியன் வரக்கூடிய தட்டு பிளைட்டில் பறப்போம் அப்படின்டா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உன் தலையில் இருக்கும் சாதாரண ஒரு முடியை கூட உன்னுடைய விரல்களால் இழுத்து நீ பிக்க முடியாது. ஆ உஸ்ஸுன்றவே நீ. இந்த உஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு உஸ்ஸுடைய சத்தம் படைப்பினங்கள்லேயே ஒரு நச்சு பொருளுக்கு வருவதுதான். பாம்பு என்ன செய்யும்? அப்படி செஞ்சிடும். அப்போ உனக்கு என்ன உள்ளத்தில் விஷம் இருக்குன்னு அர்த்தம். பாம்பு புஷ்ஷுன்னுச்சுன்னா என்ன திரும்பி பார்த்தவொன்னே ஆஹா விஷ பாம்பு வந்துருச்சேன்னு நினைப்பான். அப்ப நீ புஷ்ஷுன்னு சொன்னீண்டா உன்கிட்ட என்ன இருக்கு? இரையை மறுக்கும் விஷம் உனது உடம்பிலே பூசப்பட்டிருக்கின்றது. அதை நீக்குவதுதான் இஸ்லாம். அல் இஸ்லாம் என்கியாதுல் எவாமிரிஹி வஜித்து நாகுன் நபாஹி நவாஹிஹி. கோட்பாடு கொள்கைகளை எடுத்து விளக்கல்களை விடு. அல்லாஹ் ரசூல் சொன்னதை எடு, விளக்கல்களை விடு. விளக்கலின் மூலமாக வரக்கூடிய நச்சுத்தன்மை உள்ள கருத்துக்களை ஒளி. இதுதான் இஸ்லாம். முடிஞ்சு வச்சா ரெண்டு நிமிஷத்துல. ஆனால் அதனுடைய தாற்பரிய செயல் திட்டங்கள் உள்ளே நிறைந்து பிரிவு பிரிவாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதிலே முதல் பிரிவு தான் இஸ்லாம். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ சொன்னா பத்தாது. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் நிறைய, கல்பு நிறைய, உடல் நிறைய, அனைத்து தேஜஸ் உடம்புகள் முழுவதும் சொல்லணும் கலிமா. என்னங்க அப்படி விட்றீங்க கதை? ஆமாப்பா, நாவு முடிந்தால் உள்ளம் இருத்தும், உடல் செயல்பட்டால் அத்தனையும் நாமத்தை சொல்லும். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை மொழியும். ஹுவல் ஹய்யுல்லதி லா யனாமு வலா யமூத். அங்கே யார் அல்லாஹ் என்பதை உனக்கு காட்டி கொடுக்கும். அல்லாஹ் யார் என்பதை நீ புரிந்து கொண்டால் வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், அந்த அல்லாஹ் உனக்கு அறிவிப்பான்.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மாஹு அஷித்தாஉ அலல் குஃபார். அப்போ அல்லாஹ்குல் ரசூல், ரசூல்குல் அல்லாஹ், இந்த இரண்டையும் விளங்காத நிர்மூட மூடன், நிர்மூட மூடி எதையும் அடைந்து விட முடியாது. எங்கப்பா ஒரு நாளில் கற்றுக்குருவீங்க நீங்கள்? பால்வாடியிலையா போய் கற்றுக்குருவீங்க? முத முத பிள்ளைகளையெல்லாம் பால்வாடியில் சேர்ப்பான். முத பால்வாடின்வாங்க, இப்போ என்ன சொல்கிறானுங்கன்னு தெரியல. இங்கிலீஷில் பிறந்த பயலுக வழங்குதா? அங்கே போயிட்டு என்ன வரும்? தெண்டச்சோரை தின்னுட்டு தின்னுட்டு வரும். ஒரு காலத்தை பாலும் கொடுப்பானுங்க, பால் பவுடரில் கலக்கி. இப்போ அது கிடையாது, சத்த மாவு, கோதுமை உருண்டை உருட்டி உருட்டி இனிப்பு போட்டு சத்த மாவு. அதில் திண்டு எங்கே சத்து வந்துருச்சு? அந்த பால்வாடியில் படிக்கிறவங்கெல்லாம் எலும்பு தோலுமாக தான் இருக்காங்க. அதே போன்று தான் இஸ்லாத்தில் நாங்கள் இருக்கின்றோம் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஈமானில் எலும்பு தோலுமாக வாழக்கூடிய ஒரு காலகட்டம் நம்மை இன்றைக்கு சீரழித்து கொண்டிருக்கின்றது. என்ன ஆடம்பரம், அல்சாட்டியம், கைபேசி, பிறகு உடல் பேசி, பிறகு அவுரத்து பேசி, இத்தனை நம்மளை இன்னைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கு. நாம் நினைக்கிறோம் மூணு மாசமா கேட்டு வாங்கின அந்த ரமலான் இன்னைக்கு வரைக்கும் அந்த மூணு மாசமா செஞ்ச துவா கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பள்ளிக்கடா ரமலான் முடிஞ்சிருச்சுன்றதுக்காக வேண்டி ரமலானை நம்ம உடலை இன்னும் முடியலை. சோர்திமம்மா பிரியாணி திமம்மான்னு சொல்றானுங்க. ஏன் முப்பது நோம்பு வச்சா என்ன கேடு? ஒரு காலம் அல்லாஹ் தந்தா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான்டா. காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னா ஃபீ முஸீபத்தினா வஹ்லுப்னா கைரம் மின்ஹா. சீதேவிகள் அப்படி சொல்லுவாங்க. மற்றவர்கள் பகட்டுக்காக ரெண்டையும் செய்வாங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முதலில் இஸ்லாத்தை நாம் விளங்கி கொண்டு ஷரியத் என்றால் என்ன என்பதை நாம் விளங்கணும். நிறைய பேர்த்துக்கு ஷரியத்தே சரியில்லை. ஷரியத் என்பது ஒரு சட்டம்னு விளங்கி இருக்கும். அட மூதேவிகளா, சட்டமல்ல, இறையின் திட்டம், மாணவியின் வழிவகுத்த நடைமுறையின் திட்டம். ஷரியத் என்பது என்ன? அல் குர்ஆன். குர்ஆன்டா என்ன? ஃபாரிக்கும் பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியம் அசத்தியத்தை பிரித்து காண்பிக்கக்கூடியது குர்ஆன். இது உண்மை இது பொய் என்பதை தெளிவுபடுத்தக்கூடியது குர்ஆன். அப்ப அந்த குர்ஆனை நாம் என்ன விளங்கி இருக்கோம்? தராவிகளை நிறைய பேர் ஓதுனாங்க, புஸ்கு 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 புஸ்குண்டு. கடைசியில் இருபத்தேழு அன்னைக்கு இவங்க தொழு வச்சதுக்கு பணம் சுருட்டுறதுக்காக வேண்டி ஒரு நிறுத்தி பத்தாயிரத்தை ஓதிருப்பாங்க, பத்து சுறா.
அதுக்கு பிறகு சின்ன சின்னதை ஓதி பிசுக்கு பிசுக்குன்னு அதுவும் முடிஞ்சிருது. வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முதக்கிர். அல்லாஹு அக்பர். அந்த அளவுக்கு பொறுமை இருக்குமா மக்கள்கிட்ட? தராவீஹ் ஒன்றரை மணி நேரம் நடக்குதுன்னா அரை மணி நேரத்தில் எந்த பள்ளிவாசல்ல தான் நடக்குது என்று நாம கேட்போம். இதை ஹாப்ஸாக்களை சொல்லியோ இமாம்களை சொல்லியோ குற்றம் இல்லை. எல்லாம் அஜிலு மௌத்தாக்கும் ரசூல்லா சொன்ன கதை தான். என்ன சொன்னாங்க? மரணித்து விட்டால் மௌத்தை தீவிரப்படுத்துங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னைக்கு நாம என்ன தீவிரத்தில் இருந்து கொண்டிருக்கோம்? அப்ப ஷரியத் குர்ஆன், குர்ஆன் தான் ஷரியத். அந்த குர்ஆனின் உட்பிரிவுகள் அனைத்துமே ஷரியத். அதில் நான்கை சொருகி வச்சிருக்கான்ல, ஷரியத், தரீக்கத், ஹக்கீக்கத், மகரிஃபத். குர்ஆன் உள்ள இருக்கு, ஆனா இதை எடுத்து வெளியில வைக்கணும். இந்த குர்ஆனை எப்படிடா நீ ஒரு நாள்ல நீ கல்வி கத்துக்கிறவ? குர்ஆனை ஒரே நாளில் கற்று ஆலிமாக மேரி பிஸ்கத்தை தின்னு வரும் போ. என்னங்கய்யா நீங்க விடுற கதையும்? ஒரு ஹாப்ஸா ஹிப்ஸ் பண்றதுக்கு மூணு வருஷம் ஆகுது. என்னதான் திறமையா இருந்தாலும் மூணு வருஷத்தை ரெண்டரை வருஷம் நெருக்கி இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு சீக்கிரம் முடிக்க முடியாது. அந்த மனப்பாடமிட்டதை பாதுகாப்பதே இறையின் அருளில் கட்டுப்பட்டவை, ரசூலின் துவாவில் கட்டுப்பட்டவை. அப்ப ஷரியத் குர்ஆன். சரிப்பா, தரீக்கத்துன்னு சொல்றாங்களே, தரீக்கத் என்பது ஹதீஸ். அஃஆலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ராருஹு வ தக்ரீருன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொல், செயல், நடைமுறை, அஃஆல், ஆசார். அப்ப ரசூலுல்லாஹ் எதை சொல்லி காமிச்சாங்களோ அதுக்கு பேர் என்ன? சுன்னத்தே நபி, சுன்னத்தே ரசூல். இப்ப குர்ஆன் ஷரியத்து, தரீக்கத்து ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த நாலு பாதை: சொல், செயல், நடைமுறை, மௌனம். அவங்க இருந்த அமைப்பு பூரா சுன்னத்து. அப்ப அந்த சுன்னத்தான நிலையை ஒரு நாள்ல அறைய முடியுமா? அறிய முடியுமா? முடியாது. சரி, மூன்றாவது ஹக்கீக்கத். ஹக்கீக்கத்தின் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வக்குல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. உனக்கு தர்றது பூரா ஆயத்து தான். சொர்க்கத்துடைய முத்து மாலைகள் எடுத்து படிச்சுக்க. அப்போ ஹகீக்கத்தின் உள்ளால் உள்நிலையை உணர்வதற்கு குர்ஆனில் அவன் பிறந்தது முதல் மரணித்து கபரிலே வைக்கும் வரை நேரம் போதாது. அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்கு. ஒரு நாளில் அறிய முடியாது குர்ஆன் ஹதீஸை.
வாசிக்கலாம், விளங்கிக்கலாம், நமக்கு உஸ்தாதுகள் மூலமாக கற்றிருந்தா. அதை விவாகம் செய்யவோ ஆதாரம் கேட்கவோ அடிப்படையில் அடி நுனிகளை எடுப்பதற்கும் நமக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. சுருக்கமாக இப்போ என்ன முடிஞ்சு? ஷரியத்து, தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, குர்ஆன், ஹதீஸ், மாநபியின் செயல்பாடு மூணு முடிஞ்சா இன்னும் ஒன்று மிச்சம் இருக்கு. மாரிஃபத், சூஃபிச வாழ்க்கை. இந்த சூஃபியா இல்லைன்றானே, சூஃப் தன்னைத்தான் பரிசுத்தப்படுத்தியவன். வாங்கடா வெண்ணையில, இங்கே தான் சொல்றான் அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கது அஃலஹல் மூமினூன், மூமின்கள் தன்னை வெற்றியின் பக்கம் வாகை சூடி இருக்கும் நிலையில் உச்சகட்ட வெற்றியின் பக்கம் தன்னை ஆக்கி கொண்டார்கள். அவர்கள் யார்? மூமின். வாட்டுன்னு கேட்கிறான்ல, ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சிட்டா ஓகே எஸ் எஸ் what அப்படின்வான். நம்ம சொல்றது கது அப்லகல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், இனி வெற்றி பெற போறதில்லப்பா, வெற்றி பெற்று முடிச்சுட்டாங்க. அந்த வெற்றியின் அறிகுறி அல்லாஹ் கொடுத்துட்டான். அல்லாஹு அக்பர். லாக் லாக் சுக்கூர், எவ்வளோ சுக்கூர் செய்யணும் அல்லாஹுக்கு. சொல்றான் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அந்த மூமின்கள் எப்பேற்பட்ட தன்மை இருப்பார்கள் என்றால், தனது தொழுகையிலே உள்ளச்சத்தோடு உள்ளத்தை ஹாலிராக்கி குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் நாளையும் கொண்டு வந்த நிலை நிறுத்தி தன்னை அறிந்து தன் தலைவனை அறியும் நிலையும் மாணவிக்கு அவருடைய வாழ்வில் திட்டத்தில் செயல்படுத்துவதையும் உணர்வார்கள். இம்பிட்ட அர்த்தம் இருக்கேன், நீ எங்கே போய் பார்ப்ப? இன்னும் உள்ள அர்த்தம் நிறையா இருக்கு, அது சொன்னால் ஓடிடுவேன். வல்லதீனஹும், அந்த ஹாஷியின்கள் யார்? மூமினுக்கு அல்லாஹ் இவ்வளோ பெரிய தப்சீர் செஞ்சான் குர்ஆன்லேயே. இப்போ அந்த ஹாஷியின் யார்? வல்லதீனஹும் அனில்லாவி மோரிதூன், அல்லாஹ் ரசூலால் வெறுக்கப்பட்ட, அல்லாஹ் ரசூலால் உதவி தள்ளப்பட்ட, உதறி தள்ளப்பட்ட, அல்லாஹ் ரசூலுவால் தடை போடப்பட்ட விஷயத்தை அவர்களும் தடை போட்டுக் கொள்வார்கள், நீக்கிக் கொள்வார்கள். அப்போ இங்கே சிந்திக்கணும் ஒரு மனுஷன். மூரில் உண்டா யாரு? வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், தனக்குள்ள பொருளை எடுத்து அல்லாஹ் ரசூலுக்குள்ள பொருளை ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க ஜகாத். அல்லாஹு அக்பர். எத்தனை பாருங்க, மூமின்டா ஹாஷியூன், ஹாஷியுண்டா மோரிலூன், மோரிலூன்டா லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன். அல்லாஹு அக்பர். இந்த நான்கு நிலை கொண்டவர்களுக்குத்தான் இந்த ரமலான், இந்த நோன்பு. எழுதி வச்சுக்கங்க. நீ எங்க போய் புரண்டாலும் உனக்கு அர்த்தம் கிடைக்காது. இதற்கு மேல் உனக்கு அங்கு வேறு வழியும் இல்லை.
மூமினாக இருக்கணும், ஹாஷினா இருக்கணும், முஅரிலூனா இருக்கணும், பிறகு என்ன ஃபாயிலூனாக இருக்கணும். இப்போ இங்கே மாநபியின் சொல், செயல், நடைமுறை, மௌனம் அத்தனை வந்துருச்சு. மாரிப்பா சூஃபீஸ், சூஃபி பரிசுத்தப்படுத்தியவன் என்பதற்குரிய ஆயத்திற்குரிய ஆதாரமே இதுதான். ஆனால் உனக்கு ஆதாரம் நான் தரலை, சொல்கிறேன். சூஃபிசத்துக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறான். இதுதான்டா ஆதாரம். பதினெட்டாவது ஜுசுடைய ஆரம்பத்திலே நாலு ஆயத்துக்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, எதை சொன்னாலும் அப்படித்தான் வாழ்வோம் என்ற நிலை ரமலானோடு மாறி இப்போ நாம் உலகத்தில் நெருங்கி கொண்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஒரு நோன்பு கிடைச்சா நல்லது, மூமின்கள் பிரியப்படுறாங்க, அல்லாஹ் தந்தா. இல்லைண்டா அல்லாஹ் ரசூலுடைய விருப்பம்தான். இருந்தாலும் நாம் மூன்று மாதம் கெஞ்சி கேட்ட துவா இருக்கே, அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ ரமலான், இன்றோடு இன்ஷா அல்லாஹ் முற்றுப்புள்ளியாகின்றது. அடுத்த ஆண்டு அல்லாஹ் இதே போன்று ஒரு அருள் பாக்கியத்தை நமக்கு தர நாம் துடிப்போடு, விழிப்புணர்ச்சியோடு, ஆக்கப்பூர்வ எண்ணத்தோடு உலகத்தை வெல்வோம். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் வாழ்ந்து நாம் அல்லாஹு ரசூலுடைய அந்த பாதையிலே வெற்றி பெறுவோம் என்ற உணர்வை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்குள் தக்க வைத்துக் கொள்வதுதான் இந்த புனிதமான அருள்மிக்க ரமலானின் இறுதி நிலை. பிறகு நீ வாஜிப் கொண்டாடினா என்ன, கொண்டாட்டி என்ன, கொண்டாடாட்டி என்ன? ஆனால் ரசூலுல்லாஹ் தொழுதாங்க, அவ்வளோதான் வாஜிப். பெருனா தொழுக ஃபர்லா இல்லை, வாஜிப். வாஜிபான தொழுகைக்கு கூட்டங்களை பார்க்கலாம், லுகர்ல ஃபர்லான தொழுகைக்கு பார்க்க முடியாது. நாம் இஸ்லாத்தில் தக்க வைத்து இஸ்லாத்திலே வாழ்வோமேயானால் சத்திய சஹாபாக்கள் உஹதிலே, பத்ரிலே, கந்தக்கிலே, இன்னும் ஏனைய கஸ்வாக்களிலே அவர்கள் வெற்றி பெற்றதை போன்று நாம் வெற்றி பெறுவோம். குறிப்பாக அல்லாஹ் இந்த புனிதமான ஈகை நாளின் வருகையை கொண்டு, ரமலான் மாதத்தின் இறுதி முடிவை கொண்டு Gaza Palestine, Lebanon Beirut, Sham Syria போன்ற உதவாக்கார அரபிகளால் தள்ளப்பட்ட அந்த நாடுகளுக்கு அல்லாஹ் தன்னுடைய நேரடியான உதவியை, மாணவியின் நேரடியான துவாவை கிடைக்க அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா, மாஃபி கல்பி கைருல்லா, நூறு முஹம்மது சல்லல்லா, பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற இறையின் திருப்புகழ் மாணவியின் திரு செலவாத்தோடு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலை என்று நாம் விளங்கிக் கொள்வோம். நிறைவு செய்ய முடியாது, விளங்கிக் கொள்வோம். அடுத்தடுத்து இந்த ரமலானை நாம் ஈமானிலே வெறி கொண்டு பல ரமலானை நல்ல தக்வாவோடு நிறைந்த குர்ஆன் ஓதி, செலவாத்து ஓதி, ஜக்காத்து கொடுத்து, திக்ரி ஃபிக்ரி செஞ்சு இந்த ரமலானை ஏழை எளியோர்களுக்கு உணவு உடைகள் கொடுத்து நாமும் குதூகூலமாக ஜக்காத்துக்களை கொடுத்து வாஜிபான தொழுகையை நிறைவேற்றுவோம், சதக்கத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவோம். குழப்பக்காரர்களின் குழப்பத்திலிருந்து நீங்கி பரிசுத்தமான சுன்னத் வல் ஜமாத்துடைய அடிப்படையில் உலமா பெருமக்கள் சொல்லும் சொல்லை கேட்டு சத்தியத்தின் கீழ் வாழ உணர்த்துகிறது அல் மஜ்னா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.